இனிய கனடா வணக்கம். இன்று இருப்பவர் நாளை இல்லை என்பது நியதியே. ஆனாலும் கண்ணுக்கு முன்னால் கணப்பொழுதில் உயிர் போகிறது என்பதை எந்த ஒரு மனமும் ஏற்றுக்கொள்வதில்லை. காணும் போதில் ஒரு புன்னகையாவது செய்துவிட்டு செல்வோம். அடுத்த வினாடி நிச்சயம் இல்லை என்பதால். இன்று இருப்பவர் நாளை இல்லை என்பது நியதியே. ஆனாலும் கண்ணுக்கு முன்னால் கணப்பொழுதில் உயிர் போகிறது என்பதை எந்த ஒரு மனமும் ஏற்றுக்கொள்வதில்லை. காணும் போதில் ஒரு புன்னகையாவது செய்துவிட்டு செல்வோம். அடுத்த வினாடி நிச்சயம் இல்லை என்பதால். ஆமாம், இன்று 2025 மூன்றாவது மாதத்தில் 14வது நாள் வெள்ளிக்கிழமை. உங்கள் எல்லோருக்கும் இனிய வெள்ளிக்கிழமை வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். இது RRJR மோகன்.